இருநூற்று ஐம்பது கோடி அமெரிக்க டாலர் செலவு, ஐம்பத்தைந்து கோடி கிலோமீட்டர் தூரம், எட்டு மாத கால பயணம், முப்பது ஆண்டு கால உழைப்பு, இவை அனைத்திற்கும் பலனளிக்கும் வகையில் நாசாவின் கியூரியாசிட்டி வாகனம் பத்திரமாகவும் வெற்றிகரமாகவும் செவ்வாயில் இன்று தரையிறங்கியது.
Rover moving straight up and down so it can look.
சூரிய குடும்பத்தில் பூமிக்கு அருகில் இருக்கும் கிரகமான செவ்வாயில் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்த அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையம் அங்கு உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் முழு வரைபடத்தை அறியவும் கியூரியாசிட்டி என்ற அதிநவீன ரோவர் வாகனத்தை விண்ணுக்கு அனுப்பியது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அட்லாஸ் ஐந்து என்ற ராக்கெட் மூலம் இது விண்ணுக்கு பயணித்தது.
On the surface.
Rover வந்து அது தனக்குரிய டெம்பரேச்சரை தானாக கிரியேட் பண்ணிக்கிறோம். உள்ளுக்கு இருக்க சிஸ்டம் எல்லாம் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கம்ஃபர்ட்னஸை உருவாக்கும். அப்போ செல்ஃப் ரொட்டேட்டிங் சிஸ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட்லேருந்து நம்ம கமெண்ட்ஸ் வந்து கொடுத்தோம்னா அஞ்சு மணி நேரத்துக்குரிய கமெண்ட்டை ஒரு நாள் காலையில் டெய்லி, இது ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒர்க் பண்ண போகுது, அஞ்சு மணி நேரத்துக்குரிய கமெண்ட்டை ஒரே நேரத்தில் லோட் பண்ணிடுவாங்க. அந்த கமாண்டு படி வந்து இது மூவ் பண்ணும், மலையில் ஏறும், போய் சாயில பிக்கப் பண்ணும், ஏரை மெஷர் பண்ணும், ரேடியேஷன் இருக்கான்னு செக் பண்ணும், சுற்றி ரேடியேஷன் இருக்கான்னு செக் பண்ணும், அப்புறம் எக்ஸ்ரே டிஃப்ராக்ஷன் என்ன மாதிரி இருக்குன்னு செக் பண்ணும், chemical properties of the soil எப்படி இருக்குன்னு பார்க்கும். இத்தனை வேலையும் பண்ணும்.
செவ்வாய் கிரகத்தை சுற்றி வந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கும் இந்த ரோவர் விண்கலம் இந்திய நேரப்படி இன்று காலை பதினோரு மணிக்கு கேல் கிரேட்டர் எனப்படும் மாபெரும் பள்ளத்தாக்கில் திட்டமிட்டபடி தரையிறங்கியது. மணிக்கு பதிமூன்றாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்த இந்த வாகனம் செவ்வாய் கிரகத்தை நெருங்கியவுடன் ஈர்ப்பு விசை காரணமாக இன்னும் அதிகமாக வேகம் பெற்றது. எனினும் அதன் வேகத்தை கட்டுப்படுத்தி வெற்றிகரமாக தரையிறக்கி உள்ளனர் நாசா விஞ்ஞானிகள். தரையிறங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே செவ்வாய் கிரகத்தை புகைப்படம் எடுத்து அனுப்ப தொடங்கியது கியூரியாசிட்டி.
அங்கே இருக்கக்கூடிய மினரல்ஸ், அந்த மினரல்ஸ் மூலமாக எப்படி வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஃபியூச்சர், இந்த எர்த்தினுடைய future energy generation, future technological generation, இதெல்லாம் எந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட். இப்போ ஃபைன் மினரல்ஸ் மூலமாக மெடிக்கலில் சாதனை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம தினம் தினம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்களுடைய அட்வான்ஸ்மெண்ட் நடக்கலாம். நம்மளுடைய போக்குவரத்தில் மாற்றங்கள் வரலாம். அது பல்வேறு வகையான அக்ரிகல்ச்சரில் மாற்றங்கள் வரலாம். மினரல்ஸ் மூலமாக ரிச் கண்டென்ட் மினரல்ஸ் கிடச்சிச்சின்னா அதன் மூலமாக ஃபெர்டிலைசருக்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி பல்வேறு வகையான மனித குலத்திற்கு தேவையான அவங்களை அவங்கள வந்து ஒரு வளப்படுத்தக்கூடிய வகையில் இது வந்து பயன் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு அதாவது வந்து சயின்டிஃபிக் ஒரு சாதனை, அறிவியல் சாதனைன்னு தான் சொல்ல முடியும்.
அணுசக்தியில் இயங்கும் இந்த ஒரு டன் எடை கொண்ட விண்கலம் ஒரு நடமாடும் ஆய்வுக்கூடமாகும். கியூரியாசிட்டி ரோவர் வாகனம் உள்ளிட்ட பொருட்களை சுமந்து வரும் விண்கலத்தின் மொத்த எடை மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று கிலோவாகும். அதில் ரோவரின் எடை மட்டும் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது கிலோ. ஏறத்தாழ முப்பது ஆண்டுகால முயற்சியின் பலனாக நாசா விஞ்ஞானிகளுக்கு இந்த வெற்றி கைகூடியுள்ளது. இந்த வெற்றியை நாசா ஆய்வு மைய விஞ்ஞானிகள் கைத்தட்டியும் கரகோஷம் எழுப்பியும் சக ஆய்வாளர்களை கட்டித் தழுவியும் தங்கள் சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டனர். புதிய தலைமுறைக்காக திருப்பதி மற்றும் நெடுஞ்செழியன்.